எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றை பார்க்கலாம். If a man speaks or acts with pure heart, happiness follows. ஒரு மனிதனை எப்பொழுது தூய்மையான மனதுடன் பேசுகிறானோ, செயல்களை செய்கிறானோ, அப்பொழுது அவனது மனதில் இன்பம் பரவும். மிகவும் அருமையாக சொல்லியிருக்கிறார். அந்த நாம் செய்யும் வேலையின் பலன் மூலம் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அந்த பலன் கிடைக்கும் வரை நாம் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நல்ல மனதுடன், தூய்மையான மனதுடன் ஒரு வேலையை செய்து வர அதுவே நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். அந்த வேலைக்கு பலன் நாளை கிடைக்கலாம், இப்பொழுது கிடைக்கலாம், நாளை நின்று கிடைக்கலாம், அடுத்த மாதம் கிடைக்கலாம், எப்பொழுது வேண்டுமானால் கிடைக்கட்டும், எப்பொழுது வேண்டுமானாலும் கிடைக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் வேலை செய்து முடித்தவுடன் ஒரு நல்ல மனதுடன், திருப்தியான மனதுடன் நான் இந்த வேலையை செய்துவிட்டேன் என்று மனதுக்குள் ஒரு திருப்தி உண்டாகும். மனதுக்குள் ஒரு திருப்தி உண்டாகும். அந்த திருப்தியை நீங்கள் அனுபவித்தால் தான் தெரியும். எனவே நீங்கள் ஒரு நல்ல வேலை செய்து பாருங்கள். தூய்மையான மனத்துடன் நாலு பேருக்கு நன்மை செய்யுமாறு ஒரு காரியத்தை நீங்கள் செய்து பாருங்கள். அதில் வரும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அனுபவித்து பாருங்கள். பின்பு தெரியும் உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று. உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்றால், நாம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் முகத்தில் ஒரு புன்முறுவலையும் மகிழ்ச்சியும் வரவழைத்து அதை நாம் ரசிக்கும் போது நமது உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி பரவும். இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இது நிரந்தரமான மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எப்பொழுது வேண்டாலும் எண்ணி பார்த்து மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளலாம். அதில் எந்தவித தவறும் இல்லை. உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி, நிரந்தரமான மகிழ்ச்சி எப்பொழுது கிடைக்கும்? நாம் அடுத்தவர்களுக்கு செய்யும் உதவி செய்து அவர்கள் முகத்தில் புன்முறுவலை வர வைத்து அதை பார்த்து நாம் அனுபவித்து மகிழ்ச்சி அடைவது உண்மையான மகிழ்ச்சி என்கிறார் புத்தர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.